ஸ்ரீமன்னாராயண ஸ்துதி. ஏவமாதி விவதைஹ ரவதாரைஹ பாலிதா கில ஜனௌகமமாகம் சந்நிரஸ்ய கமலாஸ்ய நமஸ்யாம்சி குருஷ்வ ரகுவம்சவதம்ச. ஸ்ரீ ராகவேந்திர விஜயக தசம சர்க்கக 54வது ஸ்லோகம். ரகுகுல திலகனே, தாமரை வதனம் கொண்ட ஸ்ரீராமனே, மச்சம் முதல் பல்வேறு அவதாரங்கள் எடுத்து மக்களை காத்த நீ என் பிரார்த்தனையை ஏற்று பாபங்களை போக்குவாயாக. ஸ்ரீ ராகவேந்திர விஜயம் அத்தியாயம் 10 54. ஸ்ரீ ராகவேந்திர விஜயக த்விதீய சர்க்கக ஸ்லோகம் 1. ராமாவதாரஸ்ய ஹரேரதத்த சேவாம் ஹனுமத்வபுஷா சமீரக பீமாத்மனா யாதவபூஷணஸ்ய மதவாத்மனா வியாசமுனித்வபாஜக. ஸ்ரீ ராகவேந்திர விஜயம் அத்தியாயம் 2 ஸ்லோகம் 1. ஸ்ரீ வாயுவானவர் ஸ்ரீமத் ஹனுமனாக அவதாரம் செய்து ஸ்ரீ ராம சேவை செய்தார். ஸ்ரீ பீமனாக அவதாரம் செய்து ஸ்ரீ கிருஷ்ண சேவை செய்தார். ஸ்ரீ மத்வராக அவதாரம் செய்து ஸ்ரீ வேதவியாச சேவை செய்தார். இன்றும் செய்து வருகிறார். ஸ்ரீமன் மத்வாச்சாரியா ஸ்துதி. ஸ்ரீமதானந்த தீர்த்தேந்து பாசனம் மம மானசே ஆசாசே சாது சப்தார்த்த சரிதீசாபிவிருத்தயே. ஸ்ரீ ராகவேந்திர விஜயக பிரதம சர்க்கக ஸ்லோகம் 3. நதிகளின் தலைவனான சமுத்திரம் நிலவை பார்த்ததும் எப்படி பொங்குகிறதோ அவ்வாறே என்னுடைய எழுத்துக்களையும் அவற்றின் பொருள் அலங்காரத்தையும் ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்தர் தன் அருள்முகத்தாலும் அவருடைய நினைவாலும் பெருகச் செய்யட்டும். ஸ்ரீ ராகவேந்திர விஜயக பிரதம சர்க்கக ஸ்லோகம் 11 and 13. ஸ்ரீமதோ ராகவேந்திரஸ்ய நமாமி பதபங்கஜே காமிதாசேஷ கல்யாண கலனாகல்பபாதபௌ மூகோபி யத்பிரசாதேன முகுந்தசயனாயதே ராஜராஜாயதே ரிக்தோ ராகவேந்திரம் தமாஸ்ரயே. பக்தர்களின் கஷ்டங்களை கற்பக விருட்சம் போல பாதுகாக்கும் ஸ்ரீ ராகவேந்திரரின் தாமரை மலர் பாதங்களை வணங்குகின்றேன். ஸ்ரீ ராகவேந்திரரின் தயையால் ஊமைக்கும் 1000 நாவு கொண்ட ஆதிசேஷனின் சக்தி வரும். யாதுமற்ற ஏழையும் குபேரனாவான். அப்படிப்பட்ட சக்தி மிகுந்த ஸ்ரீ ராகவேந்திரரை நான் வணங்குகிறேன். ஸ்ரீ மூலராமர் ஸ்துதி. ஸ்ரீ ராகவேந்திர விஜயக த்விதீய சர்க்கக ஸ்லோகம் எண் 7 and 8. சாயத்ர ராம பிரதிமாஸ்தி தத்ர சதுகு புமர்த்தி சததம் சகாஸ்தி ஆதித்ய சைவம் குருநைவ தத்தாம் ஹதார்ச்சயத்தாம் அனிசம்யமீந்திரக குரோர்நியோகாத் அதிகம்ய ராஜ்யம் சிஷ்யஸ்ததீயோ நிருஹரிர்வ்ரதீந்திர கஜேசகோசஸ்திதராமமூர்த்திம் பூர்ணப்பிரபோதாய சமார்ப்பயக்காம். எங்கெல்லாம் ஸ்ரீ மூலராமனின் விக்கிரகம் இருக்கிறதோ அங்கெல்லாம் எல்லா நன்மைகளும் இருக்கும் என்ற உறுதியில் நரஹரி தீர்த்தர் எப்போதும் ஸ்ரீராமனையே வணங்கி வந்தார். ஸ்ரீ மத்வரின் சீடரான பக்தர்களில் சிறந்தவரான ஸ்ரீ நரஹரி தீர்த்தர் கஜபதியின் ராஜ்யத்தை பெற்றவர். அந்த கஜபதியின் காலத்திலிருந்து அரண்மனை பொக்கிஷத்தில் இருந்து வந்த ஸ்ரீ மூலராம விக்கிரகத்தை பெற்று ஸ்ரீமன் மத்வருக்கு கொடுத்தார். நண்பர்களே, 1000 நூல்கள் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளை பற்றி உலகின் எந்த மொழிகளில் வெளிவந்திருந்தாலும் அவை எல்லாவற்றுக்கும் பலமான அஸ்திவாரம் ஸ்ரீ ராகவேந்திர விஜயம் என்ற நூல்தான் என்பதை நாம் யாவரும் அறிவோம் அல்லவா? ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் பூர்வாசிரம தமக்கையின் குமாரர் மகாகவி ஸ்ரீ நாராயணாச்சாரியார் அவர்களால் இந்நூல் 16 அத்தியாயங்களாக எழுதப்பட்டு தற்போது 10 அத்தியாயங்களாக நமக்கு கிடைத்திருக்கிறது. ஸ்ரீ ராகவேந்திரரின் இளமை பருவமும் மதுரையில் கல்வி கற்பதும் துண்டீர மண்டலத்தில் வாழ்வதும் திருமணமும் வறுமையில் வாடுவதும் ஸ்ரீ சுதீந்திர தீர்த்தரை கும்பகோணத்தில் சந்திப்பதும் அவரிடம் கல்வி கற்பதும் அவர் இவரை சந்நியாசத்திற்கு வற்புறுத்த இவர் மறுக்க பின்னர் கலைவாணியின் கட்டளையினால் சம்மதிக்க ஸ்ரீராமரின் பெயரோடு சந்நியாசம் ஏற்று ஸ்ரீ மூலராமரை ஆராதிப்பதும் வாக்குவாதங்கள், தீர்த்த யாத்திரைகள், கிரந்தங்களை யாத்தல் என்று பல பல விஷயங்கள் 10 சர்க்கங்களில் விரவி கிடக்கின்றன. நண்பர்களே, நாம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ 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 ராகவேந்திர சுவாமிகளின் மகிமைகளை ஒவ்வொரு குருவாரத்திலும் பகிர்ந்தளித்து வருகிறோம் அல்லவா? நம் Bhakthi Chinthana சேனலில் ஸ்ரீ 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 ராகவேந்திர சுவாமிகளின் கூடவே இருந்து அவரின் வாழ்க்கை வரலாற்றை ஸ்ரீ ராகவேந்திர விஜயம் என்ற தலைப்பில் ஸ்ரீ ராகவேந்திரரின் தமக்கை குமாரர் ஸ்ரீ மகாகவி ஸ்ரீ நாராயணாச்சாரிய அவர்களால் 16 சர்க்கங்களாக எழுதப்பட்டு அவற்றை ஸ்ரீ ராகவேந்திரரிடமே சமர்ப்பித்து ஸ்ரீ ராகவேந்திரரின் ஒப்புதலை 10 சர்க்கங்களுக்கு மட்டுமே பெற்று அருளிய ஸ்ரீ ராகவேந்திர விஜயம் என்ற நூலின் 4வது சர்க்கம் வரையில் உள்ள ஸ்லோகங்களையும் அதன் விளக்கங்களையும் நாம் நம்மை முந்தைய வீடியோக்களில் பகிர்ந்தளித்து அவற்றை அறிந்தோம் அல்லவா? நாம் தற்போது நமது வீடியோ எண் 146 மூலம் இன்றைய சர்க்கம் 5 உள்ள ஸ்லோகங்களை அவற்றின் விளக்கங்கள் மூலம் காண்போம் வாரீர். பஞ்சம சர்க்கः. அத விவாஹ சமுத்சுக கன்யகா குணமணி பிதரௌ நிஜமந்திராத் அகமதாமபிவீட்சிதோ மாதராத் வரமுபாகதம் ஆத்மபுரோதரம். தங்களின் மகனின் திருமணத்தை சீரும் சிறப்புமாக முடிக்க எண்ணிய பெற்றோர் அக்ரஹாரத்தில் தங்கியிருந்த வேங்கடநாதனை எதிர்கொண்டு அழைக்கச் சென்றனர். திருத்தமுபேத்திய வரம் பிதரௌ சிரம் முகூரவேட்சியமுதம் சமவாபதூஹ பதயுக பிரணதஸ்ய யவீயாசோஸ்ய சதுரஸ்ய சமாசிஷமூசதுஹு. தம் எதிர்கால மருமகனை மீண்டும் மீண்டும் பார்த்து மகிழ்ந்தனர். தம்மை நமஸ்கரித்த அந்த புத்திசாலி இளைஞனை மனமாற வாழ்த்தினர்.
சமசமாஹா பரிஷஸ்விஜிரே முதாதிகசமான் பிருத்துகாக பிரணமந்தி ச பகுவயோ பரிதாः பகுலாசிஷம் ஜகரிரே விவித்தேஷ்வபிபந்துஷு. உறவினர் ஒருவருக்கொருவர் ஆலிங்கனம் செய்து கொண்டும் வயதில் மூத்தோர்களை நமஸ்காரம் செய்தும் ஒருவருக்கொருவர் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டும் மகிழ்வுற்றனர். நிஜகிருஹோபமனைஜிகேதனம் ஜித விசாலபுரம் நிஜ சம்பதா அனயதாம் வினயாவனதம் வரம் சசுஹுதம் சுஹ்ருதா சகதம்பதி. மணமகனை பெண்ணின் பெற்றோர் தம் இல்லத்துக்கு அழைத்துச் சென்றனர். சகல விதத்திலும் வேங்கடநாதனின் இல்லம் போல வளம் பெற்று இருந்தது. பகுவிதம் பரமான்னரசாயனம் வரநரோ வியவஹிருத்ய ததாஹிருதம் நிபிடபட்ட விதானக சீதளே பயஹ துஷ்டுவு ராதபபோஜனம். மணமகனின் உற்றாரும் உறவினரும் பல்வகையான அரிசி உணவுகளையும் 6 வகை ரசங்களையும் மணமகள் இல்லத்தார் செய்து போட மகிழ்வுடன் உட்கொண்டார்கள். வெப்பம் மிகுந்த மதிய வேளையில் உணவை பற்றி உல்லாசமாக சிரித்து பேசியவாறு குளிர்ச்சி தரும் கூரையை உடைய அறையில் அமர்ந்திருந்தனர். அபிதித்ருட்சுஜனே வரமாதராத் உபகதே பவனம் ததனுஜ்ஞயா கிருதபரஸ்பரசங்கதனோ ஜனஸ் சுகமுவாச நிசாமிகமே வேஸ்மனி. அதற்கு பிரதியாய் மணமகனின் இல்லத்துக்கு வந்து ஓரிரவு தங்கியிருந்து குசலம் விசாரித்து மணமகனையும் பார்த்து சென்றனர். திரிதிவதேவ திசாதர கந்தரே சமுதிதே நளினி பரிநேதரி திரிபதயா சவிதார மிருசாவரம் பரிணமந்தமுபாசத சஜ்ஜனா. காலையில் சூரியோதயத்தின் போது காயத்ரி ஜபம் செய்து கொண்டிருந்த இளைஞனை அணுகினர். வசனவாகன குங்கும சந்தனைஹி விவிதரம்ய ரசைரபி பூஜ்யதம் துவரித ஸ்மாரபதாபிரசோத்சவம் விஜவரைஹி பிதரௌ சக சத்மனி. புத்தாடைகள், குங்குமம், சந்தனம், பல்வேறு நகைகள், மலர் மாலைகளால் அவரை உபசாரம் செய்து விரைவிலேயே அவன் திருமணத்தை தங்கள் வீட்டிலேயே நடத்தினர். சமக்ரவஸ்தூனி நவக்கிரகேப்யோஹோ व्यनुग्रहार्थं நிரவக்கிரகார்த்தம் குதூகலாத்தௌ குலதேவதாயை சமர்ப்பயாமாசதுராதரேண. 9 கிரகங்களையும் வேண்டி அனைத்து பூஜைகளையும் நடத்தினர். விரசய்யது தீட்சிதः பிரயாஜம் தனுதே ஹந்தயதா பிரதானயாகம் ஹதனோத்கில கன்யகா பிரதானம் மதுபர்கைரபிபூஜ்ய தஜ்ஜனஸ்தம். யாகத்தின் முக்கிய அங்கமான பிராயாஜத்தை போல முக்கிய கட்டமாக மணமகனை பாலும் தேனும் கொண்டு உபச்சாரம் செய்துவிட்டு பின்னர் பெண்ணை ஒப்படைத்த காட்சி அனைவருக்கும் ஆனந்தத்தை தந்தது. வரமுகேந்து விலோகன சங்குசத் லபனபுல்ல சரோருக கன்யகாம் அயமபஸ்ய தியம் சவரான த்விஜசகம் சசிசோத்பலலோச்சனா. நீல மலர்களைப் போன்ற கண்களை உடைய அந்த பெண் சந்திரன் போன்ற வதனமுடைய மணமகனை ஏறிட்டு நோக்கினாள். அப்போது மலர் போல மலர்ந்திருந்த அவன் முகம் நாணத்தால் மொட்டு போல குவிந்தது. ஆகத்யதிருத்தமய மபலா பிரகர்ஷினீகா பியாலோக்யா கமனமனங்க சாயகாங்கி நாரீணாம் உசிததராங்கராஸ்ங்க புஷ்பைஹி ஆனர்த்தஸ்மிதலபனாதிரோ சகிதாக. பல்வேறு அழகு படைத்த பெண்டிர் அந்த மணவிழாவுக்கு வந்திருந்தனர். இந்துவதனா கலித மந்தகமனானாம் குந்தரதனாம் ஹசித ஹம்சகமனானாம் கந்துக சமாகிருதி பயோதர யுகானாம் கந்து நிஜ ஜங்கம ஜயத்வஜாலதானாம். அந்த அழகான பெண்கள் ஒருவருக்கொருவர் வேலைகளை பிரித்து கொண்டு வந்தவர்களுக்கு தாம்பூலம் வழங்குவதில் ஈடுபட்டனர். ஜித நீலகண்ட ககமஞ்சு பாஷினி பரபுஷ்டி மத்யுவதி கீத கீதிதः சதன பிரியால குசுமாலயோவது வரவீஷினா கத சுரார்பிதா இவ. பின்னர் பெண்டிர்கள் பாட ஆரம்பித்தர். மயிலையும் கிளியையும் தோற்கடிக்கும் அழகை பெற்றிருந்த அவர்களின் குரல்கள் வண்டுகளின் ரீங்காரத்தையும் குயிலின் குரலையும் கூட தோற்கடிக்கும் சக்தியை பெற்றிருந்தன. அதனால் அவ்வீட்டில் இருந்த மரங்களின் மலர்களெல்லாம் ஆனந்தத்தில் ஜொலித்தது. விண்ணுலகில் உள்ள தேவர்களே வேடிக்கை பார்க்க இறங்கி வந்தார் போல் இருந்தது. பிரமிதாட்சராம் ரிசமனூத்திய சுஹ்ருத் சமுபாஹிருதானி அபிதவானி முஹு விவிதாம் புரோஹித ஜனாவனயோர்வசனானி சம்சதி சமார்ப்பயதாம். இரு வீட்டாரையும் சேர்ந்த புரோகிதர்கள் தேவ மந்திரங்களை வாசித்து மணமக்களுக்கு புத்தாடைகளை கொடுத்தார்கள். மனத சம்ஸ்கிருதி சந்தத சம்பிரமத் சிதகுஜா குராஜத தீபக பாஜனம் பிரமயதஸ்ம வதூவர சம்சுகம் திருத விலம்பிதமேத்திய வராங்கனே. சுக்கிரனையும் வியாழனையும் பிரதிபலிக்கும் ஒளியைப் போல இரண்டு பெண்கள் ஆர்த்தி எடுத்தார்கள். நானா வித்யாசாலினி விருத்தபாஜாம் பூதேவானாம் பூஷணைராஜமானா வேதானுச்சைஹி உச்சரந்தி கிரந்தி தம்பத்யோரித்யாசிஷஸ் சம்சதூசே. மூத்தோர்களும் பிராமணர்களும் ரிக்வேத மந்திரங்களை முழங்கியவாறு மந்திராட்சதையை பொழிந்து தம்பதிகளை ஆசீர்வதித்தார்கள். பாலவேதாவாப்னுதாம் தீர்க்கமாயுஹோ நித்யாம் பிரீத்திம் சாஷ்டபுத்திரான் குணாட்யான் சஸ்தம் வித்தம் சந்ததிம் சோபமானாம் சௌக்கியம் தன்யௌ தானிய பூகோ சம்ருத்திம். அதிர்ஷ்டம் பெற்ற அந்த இளம் தம்பதிகள் நீண்ட ஆயுள், நிலையான மகிழ்ச்சி, அஷ்டபுத்திரர்கள், சிறந்த செல்வம், நல்ல குடும்ப மகிழ்ச்சி, தனபாகியம், நிலவளம், கோவளம் ஆகியவற்றை பெற்று வளமுடன் வாழ ஆசீர்வாதம் செய்தார்கள். இந்திராணி பலரி புன புவைரணீவ வாணி லோகேசே கலசபயோதிதன் கன்யகேவ கோவிந்தே கரளகலே கிரீந்திர கன்யா கன்யா சியாத் அபிதமனக பிரகர்ஷிணீயம். இந்திரனுக்கு சசி போலவும், பிரம்மனுக்கு சரஸ்வதி போலவும், நாராயணனுக்கு லட்சுமி போலவும், சிவனுக்கு பார்வதி போலவும் இவள் கணவனுக்கு உறுதுணையாய் இருந்து வாழட்டும். நத்வாகரிம் குருமனந்தரம் பூரிய நாரி சேவாரதௌ அசிதவாரிஜலோச்சனாபிகி திருஷ்டௌ வசந்த திலகாவிவதௌ அபாதாம் தத்ராந்தரே சகுதுகம் சுமனக பரீத்தௌ. வசந்த காலத்தில் திலக மரங்கள் பூக்களின் நடுவே ஜொலிப்பது போல் அந்த அழகிய மணமக்கள் ஸ்ரீஹரியையும் குருமார்களையும் வணங்கிவிட்டு மூத்தவர்களை ஒருவர் பின் ஒருவராக நமஸ்கரித்தனர்.
நியுஜ்ய வம்சஸ்தநிதம்பினீர்வது பிதாதரீயார்ய ஜனாச்சனாகிருதே வதுவரௌ வாரிஜலோச்சனாவுபௌ பரஸ்பரம் போஜயித்தும் பிரசக்மே. மணமகனின் இல்லத்தவருக்கு பரிமாறச் செய்துவிட்டு மணமகளின் தந்தை மணமக்கள் இருவரும் ஒரே தட்டில் அருந்தும் சடங்குக்கு ஏற்பாடு செய்தனர். பூதேவான் போஜயித்வா ததனு ததுசிதைஹி அம்பரைஹி தட்சிணாபிஹி தாம்பூலைஸ்தோஷயித்வா விரசித் நியமக த்ரீண்யஹான் ஏவமேஷக வித்வத்சங்கைர்நிகாமம் வினய முககுணைஹி நந்த என் வெங்கடார்யோ தீக்ஷாம் பிராப்யேவ யஜ்வா ததனு நிசிமுதா சேஷ ஹோமம் யதானீத். பிராமணர்களுக்கு போஜனம் செய்வித்து வஸ்திரதானம் செய்து தாம்பூலம் தட்சணைகள் கொடுத்து 3 நாட்கள் விரதம் இருந்துவிட்டு 4ஆம் நாள் இரவு வேங்கடநாதன் இல்லத்தில் குடிபுகுந்தான். ஆகச்சன் பதிவத்வா சாகம் சர்வைः சமம் நிஜக்ராமம் கானனபூஷு வதூனாம் தோஹலலக்ஷ்மீம் அபஸ்யதுருமேதாஹ. திருமணத்தை முடித்துவிட்டு கிராமத்துக்கு மனைவியுடன் மற்றும் சுற்றத்தவருடன் திரும்பிய வேங்கடநாதன் வழியில் பெண்டிர் ஏற்பாடு செய்திருந்த வனபோஜனத்தை ஏற்றுக்கொண்டான். சகித ஹரிண சாபகேஷண ஸ்ரீ சரண ஹதோபி புனக புனர்யதீயக நனு ஹசதிதராம் அசோகசாகி பிரகடயித்தும் நிதராம் அசோக பாவம். பெண்களின் களியாட்டத்தால் வனம் மனமகிழ்ந்து பூக்களை சொரிந்தது. அசோக மரம் சோகத்தை உதிர்த்துவிட்டு மகிழ்ச்சியுடன் சிரிப்பது போல் இருந்தது. குரபக விடபே குசேசயாட்சியாக குசயுகலஸ்தபகேன கோமளாங்கியாக கிமகிருத சமவாயினா வசந்தக ஸ்தபககுலானி ததாகிருதீனி யஸ்மின். பெண்கள் குரபக மரங்களை சுற்றி கட்டி அணைத்து கொண்டு ஆடிய போது மரங்களும் பதிலுக்கு பூக்களை சொரிந்தன. பகுலதருரவாரப்யவாரரிஜாட்சியாக முகரசசேசனமுன்னதோபலாயாக பிரதிகிருதிமகிருதேவ பக்ஷ்மலாட்சயாக பிரசவ பரம்பரையா ததங்கபாஜாக. பாகுல மரங்கள் பூக்களை சொரிந்து பெண்கள் பாதம் முதல் தலைவரை அவர்களையே பூக்களின் வடிவங்களாக காட்டின. குவலயதள நீலலோச்சனாபிகி திலகதருஷு அவலோகிதேஷு நூனம் பிரதிபலித விலோச்சனானி நோ சேத் சமருசி பாஞ்சி கதம் சமானி தேஷாம். சுற்றி விளையாடி கொண்டிருக்கும் பெண்களின் நீல நிறமான கண்களை பிரதிபலிப்பதால் அவைகளும் நீல நிறமாக விளங்கின. பரிஹசனபராக பயோருஹாட்சியக சுமகபட்டேன ஹசந்தம் ஆபபந்துகு பிரதததி ததிபிரங்கநானமேரும் பரிஹசதீதி விலோக்கிய கிம் மதீயம். நாமர மரங்கள் பூக்களை கொட்டியதைக் கண்ட பெண்கள் அவை தங்களை கேலி செய்வதாக நினைத்து கொடிகளால் கட்டினர். கரபரிமதாத குசேசயா க்ஷயப்பிரதிவிடபம் விகசத் பிரகூனசாலி சபயமபி நிரீட்சிவகாசோ வியபக்த நித்ர இவாச யத்ர குதக. அந்த பெண்களின் அழகிய நறுமணத்துக்கு இணையாக மாமரங்கள் பூக்களை சொரிந்தன. பூக்களை இழந்த நிலையில் அவை அந்த பெண்களுக்கு பயந்து நிற்பன போல் இருந்தன. குவலயதள நீலலோச்சனானாம் தனுருசி மீட்சித்தும் ஈட்சிதோங்கனாபிஹி திலகதருருகு தக்ரசீனஜாலைஹி தசசலோச்சனா தாம் அவாபநூனம். அந்த பெண்களை பார்க்க இரண்டு கண்கள் போதாதென திலக மரங்கள் பூக்கள் என்னும் ஆயிரக்கணக்கான கண்களால் பார்த்தன. சுகபி ககலகண்ட கின்னரஸ்திரீ ஸ்மயஹர விஸ்மய கானமாயதாட்சயாக சகுதுக முபகர்ணய சம்மதேன பிரசவகுலம் பிரபவர்ஷ கிம் பிரியாலக. கிளிகளின் மழலையையும் குயில் கின்னரர்களின் குரலையும் தோற்கடிக்கும் அந்த பெண்களின் குரல் வளத்தை கேட்டு பரிபால, அதாவது பிரியால மரங்கள் சந்தோஷத்தால் பூமாரி பொழிந்தன. அசோக விருட்சாக கமலேட்சணானாம் மனோஜ்ஞ பாதாம் புஜதாடனேன உல்லாசமாபு சகசா ததானீம் யதைவ லீலா கமலைர்வாயுவானக. அழகிய பெண்களுடன் மலர்களை வீசி எறிந்து விளையாடும் வாலிபர்களைப் போல அசோக மரங்கள் தாமரை போன்ற காலடிப்பட்டதும் மகிழ்ந்தன. புஜாலதாபிஸ்தருணி ஜனானாம் மதான்விதானாம் பரிரம்பணேன அகாத் விகாசம் குரவோ விபசாத் நதத்தவிரே பை சுரசுபோபூவ. அவர்கள் கட்டி அணைத்து விளையாடியதால் குர்பாக மரங்கள் இயற்கையான சீரும் சப்தத்திலிருந்து விடுபட்டு வண்டுகளின் ரீங்காரத்துக்கு இணையான இனிய குரலை பெற்றன. சந்திரானனாம் சபரேட்சணானாம் கும்பஸ்தனீனாம் குட்டிலாலகானாம் விலாசினீனாம் துதிமாலலம்பே கண்டூஷசீதோ பகுளோபகேசேகாத். பகுள மரங்கள் அந்த அழகிய கன்னியரின் வாய்களில் போதை தரும் மதுவினை ஊற்றி மகிழ்ந்தன. ஆலோகனாதாயிதலோச்சனானாம் மதோதானாம் பிரகடானுராகம் நதா ததார சோபாம் திலகத்ருமாணாம் பாலி ஸ்பிருங்கைஹி ஸ்தபகைஹி தானீம். அந்த பெண்களின் அழகிய கண் பார்வைப்பட்டதும் திலக்க மரங்கள் வண்டுகள் புடைசூழும் மலர்களை பெற்று ஒளியுடன் திகழ்ந்தன. கீர்த்தியா மகத்யா கலகண்டகண்ட்யாக விகாசமாதத்த ததா பிரியாளக தன்மஞ்சரி ஷட்சரணாதி கீர்த்தியா வியோகினி சித்திரம் இதம் விஷாதம். பெண்களின் அழகிய குரலால் பிரியால மரங்களின் பூக்கள் மலர்ந்ததெனினும் அதனால் தோல்வியுற்ற வண்டுகள் சோகமடைந்தன. பத்மானனானாம் வதனானிலேன ஸ்ரீயம் விபவ்ரே கலு சிந்து வாரக பாஹாலதா ஸ்பர்சனதோரஹாசாலக ததாங்குரைஹி கம்டகிதோ வியாலசீத். மாமரங்கள் பெண்கள் தொட்டு விளையாடியதால் மலர்ந்தன என்றால் சிந்து மரங்கள் அவர்கள் காற்று பட்டதுமே ஒளி பெற்றன. வார்த்தா விசேஷை வனஜேட்சணானாம் பிகப்ரியா நிஸ்வனலாலனீயைஹி உதங்குரோ பூததகர்ணிகாரோ ராகசயூனாம் கிருத்தையே ததானீம். அவர்களின் இனிய வார்த்தைகளால் மரங்கள் மட்டுமே மகிழவில்லை, தொடர்ந்து இளைஞர் மனங்களை அவை கவர்ந்தன. முகானு ராகாத் மகிழா ஜனானாம் சாம்பேய சாக்கி நவபல்லவௌகைஹி சமுததிகைஹ சட்சணஜாத சோபைஹி ததானுராகி சம்பூத் விசித்திரம். அந்த பெண்களின் இனிய வார்த்தைகளை கேட்டு தாம்பூலத்தால் சிவந்த அந்த பெண்களின் உதடுகளைப் போல சண்பக மரங்களும் இருந்தன. யாசாம் நமேருக குச கௌரவேண துலாயிதோ நாஜனிஹாச பத்ரா பாத்திரம் நகாரயுக்தத் பதவாஸ்ய பூருட் ஜாஹாசஹாசாத் குசுமை சதாசாம். நாமேரு என்ற பெயரால் மேருவுக்கு எதிர் என்ற பொருள் கொண்ட தாமேரு மரங்கள் அந்த பெண்களின் அழகுக்கு ஈடு செய்ய முடியவில்லை என மேருமலையை பார்த்து ஏளனம் செய்தது. ஷடங்கிரி சங்கார வகைதவேன காயன்முதா மாதவ கீர்த்திமுச்சைஹி த்விஜ பிரவேகைஹி வியருசக்ரதீதக ககோயதா தத்ர ஹிகம் ககத்ருஹு. கிம்சுக மரங்கள் கிருஷ்ணனைப் போலவும் சுற்றியுள்ள பறவைகள் பிராமணர் போலவும் இருந்து வண்டினங்கள் இனிய இசையாலும் கிளிகள் குரலெழுப்பியும் பாடியது போல இருந்தது. கிம்சுக குசும மாலயாவனே பில்வயாதி நிதராம் விதித்யுதே தானவாரிம் அசுராந்திரமாலயா மண்டித்தம் கலுவிடம் பயன்னிவ. கிம்சுக மரங்கள் சிவந்த மலர்களுடன் விளங்கியது. ஹிரண்யகசிபுவை வதம் செய்த நரசிம்மர் மலர் மாலையுடன் இருந்தது போல இருந்தது. ச இத்தமாலோக்கிய வனம் கதானாம் விவாசினீனாம் விஹிருதி பிரபேதான் உபேந்திர வஜ்ராயுதகாய சாரக கிருஹம் பிரவிச்யாப்த கணான் முமோத்த. பெண்களின் இந்த விளையாட்டுகளால் பாதிக்கப்படாத வேங்கடநாதனோ இந்திரனின் வஜ்ராயுதம் போன்ற வலிமையான உடலுடன் தன் இல்லம் புகுந்து பல வருடங்கள் மகிழ்வுடன் வாழ்ந்தான். இதி ஸ்ரீமத் கவி குல திலக ஸ்ரீ நாராயண பண்டித கிருதே ஸ்ரீராகவேந்திர விஜயே பஞ்சம சர்க்கக சம்பூர்ணம். ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரிஹி ஓம். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. ஸ்ரீராகவேந்திராய நமக. ஸ்ரீராகவேந்திராய நமக. ஸ்ரீராகவேந்திராய நமக. நன்றி.